இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்கும் சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான சோயா சங்க்ஸ் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக நறுக்குன இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பழுத்த தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு சோயாவை எடுத்து இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 10 நிமிஷம் அது சைடில் இருக்கட்டும். ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், பட்டை, பிரியாணி இலை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாமே சேர்த்துட்டு ஒரு நறுக்குன பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பச்சை வாசம் போன பின்னாடி நம்ம ஊற வச்சிருக்க சோயாவை தண்ணியில இருந்து நல்லா புழிஞ்சு எடுத்து இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்ச அந்த மசாலாவையும் இதிலேயே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து உப்பு செக் பண்ணிட்டு மூடி போட்டு மூடி 2 விசில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான சோயா சங்க்ஸ் கிரேவி ரெடி ஆயிரும். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா தக தகன்னு சொல்லி சூப்பராக இருக்கும்.